வணக்கம். வணிகர்களையும் வணிக சட்டங்களையும் பாதுகாக்க தென் மண்டலத்திற்கு ஒரு நியமன எம். பி.யை மத்திய மாநில அரசுகள் கொண்டு வர வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் மாநில தலைவர் விக்ரமராஜா பேட்டி. தேனி மாவட்டம் சின்னமனூரில் வணிகர் சங்க கூட்டமைப்பின் நிர்வாகியின் வணிக நிறுவன திறப்பு விழாவிற்கு இன்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் கலந்து கொண்ட அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர் கூறுகையில், மதுரை மாநகரில் பாலம் அமைக்கும் பணி கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த பாலம் அமைக்கும் பணி காரணமாக பொதுமக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் பெரும் அவதியை சந்தித்து வருகின்றனர். எனவே உடனடியாக விரைந்து இந்த பாலத்தின் பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். மேலும் ஜி. எஸ். டி வரி விதிப்பு, உழவர் பாதுகாப்பு தர நிர்ணய சட்டம் போன்றவை சம்பந்தமாக டெல்லியில் தான் முகாமிட்டு பேச வேண்டிய சூழ்நிலை உள்ளது. எனவே வணிகர்களையும் வணிக சட்டங்களையும் பாதுகாப்பதற்கும் வணிகர்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதற்காகவும் தென் மண்டலத்திற்கு ஒரு நியமன எம். பி.யை நியமிக்க மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஆதரவு தொடர்பாக எழுப்பிய கேள்விக்கு வணிகர்களுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி நன்மை செய்கிறதோ அந்த கட்சிக்கு தங்களது ஆதரவு என தெரிவித்தார். திண்டுக்கல் முதல் குமுளி வரை புதிய ரயில்வே வழித்தடத்தை உருவாக்க வேண்டும் என்றும், ஆன்லைன் வர்த்தகம் மூலம் வியாபாரிகளுக்கு ஐம்பது சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ஆன்லைன் வர்த்தகத்தை முறைப்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். மேலும் தனிநபர் வருமான வரியை பன்னெண்டு லட்சத்தில் இருந்து பதினைந்து லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும் பத்திரிகையாளர் சந்திப்பில் அரசை வலியுறுத்தி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
ஆ சாமி, திரும்பி எடுத்து கொடுங்க. கீழே இன்னும் ரெண்டு தரப்பு இருக்கு. மாநில தலைவர் மட்டும் லிஃப்ட்ல போவாங்க. பாக்கி எல்லாரும் சர சரன்னு அப்படியே படியில.